PSS Creations மகாகவி பாரதியார் கவிதைகள் சுதந்திரம்ன்ற தலைப்பில் வரக்கூடிய சுதந்திரத்தினோட பெருமை அப்படின்ற முதல் கவிதையை இப்போ பார்க்கலாங்க. வீர சுதந்திரம் வேண்டி நின்றார் பின்னர் வேறொன்று கொள்வாரோ? என்றும் ஆறு அமுது உண்ணுதற்கு ஆசை கொண்டார் கல்லில் அறிவை செலுத்துவாரோ? புகழு நல் அறமுமே அன்றி எல்லாம் வெறும் பொய் என்று கண்டாரேல் அவர் இகழ்வுறும் ஈன தொண்டு இயற்றியும் வாழ்வதற்கு இச்சை உற்று இருப்பாரோ? பிறந்தவர் யாவரும் இறப்பது உறுதி எனும் பெற்றியை அறிந்தாரேல் மானம் துறந்தரம் மறந்தும் பின் உயிர்கொண்டு வாழ்வது சுகம் என்று மதிப்பாரோ? மானுட ஜென்மம் பெறுவதற்கு அரிது எனும் வாய்மையை உணர்ந்தாரேல் அவர் ஊனுடல் தீயினும் உண்மை நிலை தவற உடன்பாடு மாறுளதோ? விண்ணில் இரவு இதனை விற்றுவிட்டு எவரும் போய் மின்மினி கொள்வாரோ? கண்ணினும் இனிய சுதந்திரம் போன பின் கைகட்டி பிழைப்பாரோ? மண்ணில் இன்பங்களை விரும்பி சுதந்திரத்தின் மாண்பினை இழப்பாரோ? கண்ணிரண்டும் விற்று சித்திரம் வாங்கினால் கைகொட்டிச் சிரியாரோ? வந்தே மாதரம் என்று வணங்கிய பின் மாயத்தை வணங்குவரோ? வந்தே மாதரம் ஒன்றே தாரகம் என்பதை மறப்பாரோ? நன்றி.